Hello everyone, Vadivelu FahadhFaasil Maareesan படத்தின் சாட்டிலைட் உரிமம் யார் வாங்கியிருக்கா தெரியுமா? மாமன்னன் TamilCinema வில் மிகப்பெரிய வெற்றியை அடைந்த படம். இதில் நடித்த ஃபகத் ஃபாசில் வடிவேலு கூட்டணி மீண்டும் வேறு படத்தில் அமைந்ததால் நன்றா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க ரசிகர்கள். அவர்களின் ஆசையை நிறைவேற்றும் வகையில் தற்போது ஃபகத் ஃபாசில் வடிவேலு இணைந்து Maareesan என்ற படத்தில் நடித்திருக்காங்க. SudheeshSankar இயக்கத்தில் தயாராகியுள்ள இப்படம் ரிலீஸ் ஆகிவிட்டது. படத்திற்கு நல்ல விமர்சனங்களும் வந்திருக்கு. வடிவேலு அவர் தனது சொந்த ஊருக்கு பயணம் செய்ய வேண்டும். அவரை அவரை எதர்ச்சியாக சந்திக்கும் ஃபகத் ஃபாசில் வடிவேலுவை பைக்லேயே அவர் செல்லும் இடத்திற்கு அழைத்து சென்றாரு. வடிவேலு அவர் ஊருக்கு சென்ற ஃபகத் ஃபாசில் வடிவேலு அவர் ஊருக்கு சென்றாரா? ஃபகத் ஃபாசில் ஏன் அறிமுகமே இல்லாதவரை அழைத்து செல்கிறார் என்பதெல்லாம் கதை. ரசிகர்களின் பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கும் இப்படத்தின் சாட்டிலைட் உரிமையை விஜய் தொலைக்காட்சி வாங்கியிருப்பதாக தகவல் வந்திருக்கு. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.